ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற சாய் சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு என்னை பெற்ற பெற்றோருடைய வாழ்த்துக்களாலும் நான் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய பேரருளினாலும் உங்களுடைய பேராதரவினாலும் இத்தகைய பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். இந்த முயற்சியிலே இந்த தூணி என்கின்ற அமைப்பு நம்முடைய ஆலயத்திலே வெகு சிறப்பாக தொடர்ச்சியாக எரிந்து கொண்டே இருக்கிறது. இது எரிவதற்கு உங்களுக்கெல்லாம் தெரியும், சாயப்பாவுடைய ஆலயங்களிலே தூணி என்கின்ற அமைப்பு பாபாவினால் ஏற்படுத்தப்பட்ட அந்த நெருப்பு இங்கு கொண்டு வந்து சீரடியிலே கொண்டு வந்து இங்கே தொடர்ச்சியாக அது எரிந்து கொண்டே இருக்கிறது. அதற்கு தேவையான விறகுகள், மட்டை தேங்காய் இவைகள் எல்லாம் அடிக்கடி நமக்கு தேவைப்படும். அடிக்கடி காலியாகிவிடும். சில நேரங்களிலே நாளைக்கு மட்டை தேங்காய் இருக்காது, நாளைக்கு விறகு இருக்காது, என்னவென்றே தெரியாது. ஐயா வந்து திடீர்னு வருவார். அவர் பல ஆண்டுகளாக வந்துட்டு இருக்கிறாரு. அவர் எங்கிருந்து வருவாருன்னு தெரியாது. நாளைக்கு வேணும்னா மட்டை தேங்காய் இருக்காது, ஆனா திடீர்னு மூட்டை மூட்டையா கொண்டு வந்து இறக்குவார். அவரே பைக்ல கொண்டு வருவாரு, இல்ல வேன்ல கொண்டு வருவாரு. கொண்டு வந்து இறக்கி அவரே மேல கொண்டு வந்து வச்சு தேங்காய் கொடுப்பார். எவ்வளவு பெரிய விஷயம். நான் என்ன செய்வேன், அது ஒரு ஒருத்தர் வெளிநாட்டுல இருந்து பேசுறீங்க இல்லையா நீங்க, இப்ப மலே சசிதரன் பேசுறாரு, சிங்கப்பூர்ல இருந்து சசிதரன் பேசுறாரு, சிங்கப்பூர்ல இருந்து ரோசலி நம்ம பேசுறாங்க, அன்னதானம் தருவாங்க இல்லையா, அவங்க ரொம்ப பெரிய ஒரு மனசுக்காரங்க அந்த அம்மா ரோசலின். அவங்களுக்கு தொடர்ச்சியா நான் வந்து காய் எடுத்து மட்டை தேங்காய் வச்சுக்கிட்டே இருப்பேன். அவங்கவுங்க பேர்ல நிறைய பேர் ப்ரே பண்ணுவாங்க. இந்திரா பேசுறாங்க, அப்புறம் இந்த மாதிரி நிறைய பேர் பேசுறாங்க, பொன்சியா பேசுறாங்க. நம்ம பிள்ளைங்க நிறைய பிள்ளைங்க இருக்காங்க, அவங்களுக்காக வேண்டிக்கிறோம் இல்லையா. அந்த நேரத்துல அவங்க பேரை சொல்லி ஒரு மட்டை தேங்காய் எடுத்து உள்ள வைப்பேன். இதுக்கான வாய்ப்பை கொடுக்கறது யாரு? சாயப்பா தான் கொடுப்பாரு. இருந்தாலும் மட்டை தேங்காயை கொண்டு வந்து சேர்க்கறது யாரு? அவரே தான் சேர்ப்பாரு. இவர் மூலமா, ஐயா மூலமா அதை சேர்க்கிறாரு. இப்ப ஐயா ஒரு வார்த்தை பேசுவாங்க.
ஓம் சாய்ராம்.
கிட்ட வாங்க.
ஓம் சாய்ராம். என் பேர் மரமேறி ரவிக்குமார். எங்கள் குலத்தொழில் ரவிக்குமார், மரமேறி ரவிக்குமார்.
கவிக்குமார், ரவிக்குமார்.
தென்னை மரம் ஏறது எங்கள் குலத்தொழில். இறைவன் அடியார்களை ஆட்கொள்கிற விதம் எவ்வளோ இருக்குது, எத்தனையோ செயல்முறைகள் இருக்குது, எத்தனையோ வழிமுறைகள் இருக்குதுன்னு அடியார்கள்லாம் நமக்கு வழிவகுத்து கொடுத்துருக்காங்க. அந்த வகையில் எங்கள் குலத்தொழில் மூலியமாக இந்த அடியனுக்கு இந்த கொப்பரை தேங்காயை கொண்டு வந்து கொடுக்குற அந்த பாக்கியத்தை பகவான் பாபா இந்த அடியனுக்கு கொடுத்துருக்காங்க. இது திருவாசகத்தில் கீர்த்தி திருவகவல்ல மாணிக்க வாசகர் ஒரு அற்புதமான வரி சொல்லியிருக்கார். அடியார் உள்ளத்து அன்பு மீதூர குடியாக கொண்ட கொள்கையும் சிறப்பும் அப்படின்னு சொல்லியிருப்பார். இது ரொம்ப கூர்ந்து ஆழ்ந்து கவனிச்சோம்னா பகவானே அன்பு அடியார்கள் இதயத்துக்குள்ள அன்பு ஊற ஊற அந்த இதயத்துக்குள்ள வந்து குடியா உட்காந்துக்குவாராம். அது ஒரு கொள்கையாவே பகவான் வச்சிருக்கிறாராம். இப்பனா பகவானே அந்த கொள்கை வச்சிருக்கும் போது அவர் படைத்த இந்த மானிட பிறவி, இந்த மெய் ஒரு கொள்கை கண்டிப்பா வச்சுக்கணும். எதுக்காக அந்த கொள்கைனா, இந்த எந்தெந்த அடியார்கள் அந்த கொள்கையை வச்சுக்கிறாங்களோ அவங்கெல்லாம் கரை சேர பகவானுடைய திருவடியை ஈஸியா போய் பற்றி கொள்ள அந்த நடைமுறை, அந்த கொள்கை தான் இந்த அடியனுக்கு பகவான் கொடுத்துருக்கிறார். இந்த அடியனை ஆட்கொண்டார் எங்க அப்பா வழித்துணை பாபா, வண்டலூர் வழித்துணை பாபா, எங்கள் வாழ்க்கை துணை பாபா, நீங்கள் வர வேண்டும் பாபா, நலம் தர வேண்டும் பாபா என்கின்ற பொன்மொழியை அடியனுக்கு கொடுத்துருக்கிறார் அப்பா. அந்த வகையில எங்கன்னா குலத்தொழில் வேலையான போகும்போது எங்க மட்டை தேங்காய் இருக்குதோ இது பாபா கொண்டே கொடுத்துடலாம்னு அப்படி பார்த்தோன்னே நினச்சிக்குவேன். கொஞ்சம் அடியார்கள்கிட்ட அப்படியே பேசுவேன், கொடுப்பீங்களா ஐயா, போய் பாபா கொடுக்கணும். ஓ என்னங்க, போன வாரம் இந்த ஆதனூர்ல ஒரு ஆட்டோக்கார ஐயா இந்த மாதிரி இருக்குதுங்களா ஐயா, என்னங்க ஐயா போன 6 மாதம் முன்ன வெட்டி போட்டு போனது நீங்கள் இன்னும் இப்படியே வச்சிருக்கிறீங்களே என்ன? நான் ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லைங்க ஐயா, என்ன பண்ணுறதுன்னு தெரியலைங்க ஐயா. ஐயா பாபா கொடுங்க ஐயான்னு ஐயா சொன்ன உடனே ஐயா அவரே ஒரு கோணி எடுத்து அது மொத்தத்தையும் கட்டி ஐயா நீங்களே எடுத்து கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டாருங்க ஐயா. இங்கே வியாழக்கிழமை வந்து நான் போன பாருங்க, வந்ததும் உடனே அன்னைக்கு சாயந்தரம் இங்கேயே எடுத்து வந்து சேர்க்க வச்சுட்டார் பாபா. இது அவருடைய கருணை தாங்க. இது அனைத்தும் இறைவனுடைய அந்த வண்டலூர் வழித்துணை பாபாவுடைய கருணைங்க இந்த அடியனுக்கு. அந்த கொள்கையை பகவான் சீரும் சிறப்புமா நடத்தி கொடுத்து அவருடைய திருவடிகளில் இந்த அடியனை எப்படி சிறப்பாக வச்சுக்கணும்னு நான் ஒவ்வொரு நாளும் வேண்டிக்குவோங்க. திருச்சிற்றம்பலம். ஓம் சாய்ராம்.
சாய்ராம். இவர் வந்து எப்படின்னா ஒரு நவீன கண்ணப்ப நாயனார் சொல்லலாம். அவர் மரமேறின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையா சொல்றாரு.
ஆமாங்க ஐயா.
மரம் எல்லாராலையும் ஏற முடியாது, என்னால ஏற முடியாது, உங்களால ஏற முடியாது. அவர் மரம் ஏறுறாருன்னா அந்த வயசுலயும் அந்த அந்த அவர் உடம்ப பார்த்தீங்கன்னா பாருங்க, அந்த மரம் ஏறுறதுக்கு தகுதியானவர் அவரு. மரம் மட்டும் இல்லை, மலையும் ஏறுவாரு, அந்த அண்ணாமலையும் ஏறுவாரு, இமயமலையும் ஏறுவாரு. அந்த லங்கேசன் இருக்கிற அந்த சிவபெருமான் இருக்கிற அந்த கைலாய மரத்தை மலையை கூட ஐயா ஏறுவாரு. அந்த தகுதி அவருக்கு இருக்குது. மிகப்பெரிய சொற்பொழிவு பண்ணக்கூடிய தகுதி அவருக்கு இருக்குது. நிறைய பாடல் படிச்சிருக்கிறாரு, நிறைய புத்தகங்கள் படிச்சிருக்கிறாரு. மரம் ஏறினா நம்ம வந்து சாதாரணமா நினைக்க கூடாது. அவர் சொன்ன அதை கண்ணப்ப நாயனார் மாதிரி அவர் வந்து அவ்வளோ தகுதிகளெல்லாம் படைச்சவர்.
ஐயோ
அவரால் தான் உங்க பேரை சொல்லி நான் அந்த மட்டத்தேங்காயை டெய்லி போட முடியுது.
பாபா.
நான் வேண்டிக்கிறது என்னன்னாக்கா, நீங்க எல்லாரும் வேண்ட வேண்டியது என்னன்னாக்கா, அவங்க குடும்பம், அவங்க பிள்ளைகள் எல்லாம் நல்லா இருக்கணும். அவருக்கு பாசத்தை செலுத்தணும், பண்பா இருக்கணும், அன்பா நடந்துக்கணும், அவர் விரும்புறதெல்லாம் நடக்கணும். அந்த குடும்பத்துல அவருக்கு எந்த விதமான தொந்தரவு இல்லாம வாழ்ற வரைக்கும் இம்மையும் மறுமையும் சொன்ன மாதிரி இம்மையும் நலமா இருக்கணும், மறுமையும் அவருக்கு நலமா இருக்கணும். இந்த சேவையை ஐயா செய்யறாரு. இந்த சேவையை வந்து செவ்வனே செய்யறாரு. கண்ணு கருத்துமா அந்த தொழிலில் ஈடுபட்டு, ஆமா, கண்ணு கருத்துமா செய்யறாரு.
செவ்வனே இன்னும் செய்யணும்னு ஆசீர்வாதம் பண்ணணும் அடியார்கள். அடியார்களுடைய
அவர் தொழிலும் செய்யறாரு, பாபாவுக்கும் சேவை செய்யறாரு, அந்த குடும்பத்துக்கும் சேவை செய்யறாரு. இந்த மாதிரி நல்லவங்க இருக்கிறதுனால தான் மழை பெய்யுது. அதனால நம்ம எல்லாரும் அவர் நல்லா இருக்கணும், அவருடைய குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம எல்லாரும் மனப்பூர்வமா வேண்டிக்கணும். அவர் இருக்கிறதுனால தான் உங்க பேர் சொல்லி மட்டும்தாங்க நான் டெய்லி போட முடியுது. அடியனுக்கு அந்த பாக்கியத்தை கொடுத்துருக்காரு சாயப்பா, அவரும் எனக்கு கொடுத்துருக்காரு. ஆக எல்லாரும் நல்லா இருக்கணும். லோகோ சமஸ்தோ சுகினோ பவந்துன்னு சொல்லுவோம். அதனால எல்லாரும் நல்லா இருக்கணும், நீங்களும் நல்லா இருக்கணும், அவரும் நல்லா இருக்கணும். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.
ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் ஜெய் சாய்ராம், ஸ்ரீராம ஜெயம்.
கட் பண்ணு.